அனைவருக்கும் வணக்கம். திருமால் வாமன அவதாரம் எடுத்த காரணம், மகாபலி சக்கரவர்த்தியை நிலத்தில் அழுத்தி பாதாள லோகத்திற்கு அனுப்பிய இடம், ஓணம் பற்றி தேவாரம், பெரியாழ்வார் அருளிய திருமொழி, திருஞான சம்பந்தர் அருளிய தேவார திருமுறை மற்றும் மதுரை காஞ்சி ஆகிய நூல்களில் உள்ள ஓணம் பற்றிய குறிப்புகள் ஆகியவற்றை பற்றிய பதிவு இது. வீரோசனின் மகனும் திருமாலின் பக்தரான பிரகலாதனின் பேரனுமான மகாபலி சக்கரவர்த்தி நல்லொழுக்கம் கருணையை கொண்ட அசுரகுல மன்னன். மகாபலி நீதிமான் மற்றும் தர்மம் புரிபவர். தனது குடிமக்கள் அனைவரையும் சமமாக நடத்துபவர். அவரது ஆட்சி காலத்தில் வறுமை, குற்றம் எதுவும் இல்லை. மகாபலி சக்கரவர்த்தி அசுர மன்னராக இருந்த போதிலும் அவர் ஆண்ட மாநிலம் மிகவும் புகழ்பெற்ற காலகட்டத்தில் இருந்தது. மேலும் அவரது மக்கள் அவரை வணங்கினர். மகாபலி சக்கரவர்த்தி தீவிர பெருமாள் பக்தர். மூன்று உலகங்களையும் ஆள வேண்டும் என்று பேராசை கொண்டார். அசுரகுல மன்னனான மகாபலி தனது குலகுருவான சுக்கராச்சாரியாரிடம் இதற்கான வழிமுறையை கேட்க, சுக்கராச்சாரியாரோ யாகம் ஒன்றை நடத்தி பின் பலருக்கும் தான தர்மங்கள் செய்ய அளப்பரிய சக்தி பெறலாம் என்றும் மூன்று உலகங்களையும் ஆளலாம் என்றும் அவருக்கு அறிவுரை கூறினார். அதன்படி மகாபலி சக்கரவர்த்தியும் யாகம் செய்யத் தொடங்கினார். இதனால் கவலையுற்ற இந்திரன் தனது இந்திர பதவி பறிபோய்விடுமோ என்ற எண்ணத்தில் மகாவிஷ்ணுவை அணுகி தனது குறையை எடுத்துரைத்தார். விஷ்ணுவும் இந்திரனை பயமின்றி இருக்கச் சொன்னார். மகாபலி சக்கரவர்த்தி நடத்திய அந்த யாகத்தில் ஒரு குள்ளமான அந்தணர் வேடத்தில் மகாபலி சக்கரவர்த்தியின் முன் தோன்றினார் திருமால். அவர் மகாபலியிடம் தனக்கு தனது காலால் அளக்கக்கூடிய 3 அடி நிலம் வேண்டும் என்று கேட்டார். குள்ளமான தங்களின் சிறிய காலடியால் 3 அடி நிலம் கேட்கிறீர்களே, இது எதற்கும் பயன்படாது, இன்னும் அதிகம் கேட்கலாமே என்றார் மகாபலி சக்கரவர்த்தி. அசுரர்களின் குலகுருவான சுக்கராச்சாரியார் வந்திருப்பவர் மகாவிஷ்ணு என்று அறிந்து கொண்டு தானம் வேண்டாம் என்று தடுத்தும் கேட்கவில்லை மகாபலி சக்கரவர்த்தி. தானம் பெறுபவர் தனது கையால் நீரை தாரை வார்த்து கொடுத்தால் தானம் கொடுக்கப்பட்டது என்று உறுதியளிக்கப்படும். தானம் பெறுபவரும் அப்பொருளை தனதாக்கிக் கொண்டு விடலாம். இந்த வழக்கத்தின்படி வாமனன் கேட்ட மூன்றடி நிலத்தை தாரை வார்த்து கொடுப்பதற்காக கமண்டலத்தில் உள்ள நீரை மகாபலி கொடுக்கச் சென்றார். அப்பொழுது சுக்கிராச்சாரியார் தனது கண்ணினை ஒரு வண்டாக மாற்றி கமண்டலத்தின் வாயை அடைத்து விட்டார். இதனை அறிந்த வாமன ரூபத்தில் இருந்த மகாவிஷ்ணு தன் கையில் இருந்த தர்பை புல்லால் அக்கமண்டலத்தின் வாயில் குத்தினார். இதில் சுக்கிராச்சாரியாரின் ஒரு கண் குருடானது. தனது தவறை உணர்ந்து சுக்கிராச்சாரியாரும் அமைதியானார். பின்பு மகாபலி சக்கரவர்த்தி கமண்டலத்தில் இருந்த நீரை தாரை வார்த்து தானத்தை கொடுத்தார். உடனே விஸ்வரூபம் எடுத்த மகாவிஷ்ணு ஓர் அடியால் பூமியை அளக்க மறு அடியால் ஆகாயத்தையும் அளந்தார். பின் மூன்றாவது அடிக்கு நிலம் எங்கே எனக் கேட்டார். தனது அகந்தை அடங்கியதை அறிந்த மகாபலி சக்கரவர்த்தி தலைவணங்கி, சுவாமி, என் தலையைத் தவிர வேறு இடமில்லை என்றார். மகாவிஷ்ணுவும் தனது காலால் மகாபலி சக்கரவர்த்தியின் தலையில் வைத்து அழுத்த மகாபலி சக்கரவர்த்தி பாதாள உலகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டார். இந்த இடம் நிகழ்ந்தது கேரள மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டத்தில் உள்ள திருக்காட்கரை எனும் ஊரில். இங்குள்ள பெருமாளுக்கு காக்கரையப்பன் என்ற பெயர் விளங்குகிறது. தாயாரின் திருநாமம் பெருஞ்செல்வ நாயகி. இது வைணவர்களின் முக்கிய தலங்களான 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். விஷ்ணுவின் 10 அவதாரங்களில் ஒன்றான வாமன அவதார மூர்த்தி இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அமைந்த மிகச்சில கோயில்களே உள்ளன. அவற்றில் இதுவும் ஒன்றாகும். கோவில் கேரள பாணியில் வட்ட வடிவில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோவில் பரசுராமரால் கட்டப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த பண்டிகை ஒவ்வொரு ஆண்டும் கொல்லம் வருஷம் என்ற மலையாள ஆண்டின் முதல் மாதமாக கருதப்படும் சிங்க மாதத்தில் ஓண விழா கொண்டாடப்படுகிறது. மலையாள மாதமான சிங்க மாதத்தில் அஸ்தம், சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்ராடம், திருவோணம் என தொடர்ச்சியாக வரும் 10 நட்சத்திர தினங்களில் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது திருவோணம். பருவமழை காலம் முடிந்து எங்கும் பசுமையும் ஈரமும் நிறைந்திருக்கும் கேரளத்தின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றாக ஓணம் கொண்டாடப்படுகிறது. கேரள மக்கள் ஜாதி மத வேறுபாடின்றி கொண்டாடப்படும் பண்டிகை இந்த ஓணம் பண்டிகை. இதை கேரளத்தின் அறுவடை திருநாள் என்றும் அழைப்பர். கிபி 861ஆம் தேதியில் கிடைக்கப்பெற்ற தாமிரத்தகட்டில் ஓணம் பண்டிகையை பற்றி பொறிக்கப்பட்டுள்ளது.
ஓணத் திருநாள் கொண்டாடப்படும் 10 நாட்களும் மக்கள் அதிகாலையிலேயே எழுந்து குளித்து வழிபாட்டில் ஈடுபடுவார்கள். கசவு என்று சொல்லப்படக்கூடிய சுத்தமான வெண்ணிற ஆடையை உடுத்துவர். வீட்டுப் பெண்கள் வீட்டின் முன்பு 10 நாட்களும் தொடர்ந்து பூக்களினால் கோலங்கள் இட்டு ஆடிப்பாடி மகிழ்வர். திருவிழாவின் ஒவ்வொரு நாளிலும் தனித்தனி பெயர் கொடுத்து கொண்டாடுகிறார்கள். ஓணம் பண்டிகையின் முதல் நாள் அத்தம், இரண்டாம் நாள் சித்ரா, மூன்றாம் நாள் சுவாதி என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாட்களில் மக்கள் ஒருவருக்கொருவர் பரிசுப் பொருட்களை அளித்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வர். நான்காம் நாளான விசாகத்தில் 9 வகையான உணவு தயார் செய்யப்படுகிறது. 64 வகையான உணவுகள் வரை இந்த பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. இவ்வுணவினை ஓணம் சாத்யா என்று அழைப்பார்கள். ஐந்தாம் நாள் அனுஷம் எனப்படும். அன்று கேரளத்தின் பாரம்பரியமான படகு போட்டி நடத்தப்படுகிறது. இந்த போட்டியில் பங்கு பெறுவோர் வஞ்சிப்பாட்டு எனும் பாடலை பாடி படகை செலுத்துவது இதன் சிறப்பம்சம். ஆறாம் நாள் திருக்கேட்டை, ஏழாம் நாள் மூலம், எட்டாம் நாள் பூராடம், ஒன்பதாம் நாள் உத்திராடம் என்று அழைக்கப்படுகிறது. 10ஆம் நாள் திருவோணம் என்று கொண்டாட்டத்தை ஓணத் திருவிழா நிறைவடைகிறது. அன்றைய தினம் மகாபலி சக்கரவர்த்தி பாதாள லோகத்திலிருந்து திரும்பி தன் மக்களை சந்திக்க வருவதாக கேரளத்து மக்கள் நம்புகின்றனர். தமிழர்களின் விழாவான இந்த ஓணத்தை தமிழர்கள் மறந்திருந்த போதிலும் அண்டை மாநிலமான கேரளத்து மக்கள் இதை மிகச் சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.